இலங்கை தமிழரசு கட்சி பெரு வெற்றி ஈட்டியிருக்கிறது. இந்த மக்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த வெற்றியை மிக தாழ்மையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் 58 சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம். குறைந்தது 40 சபைகளிலே நாங்கள் <clears throat> நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. இது ஒரு பெரிய வெற்றி. ஏனென்றால் 58 சபைகளாக இருந்தாலும் அதிலே 8-10 சபைகள் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளாகவும் இருந்திருக்கின்றன. ஆகையினாலே 50லே 40 என்று கூட சொல்லலாம். இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் பெருவெற்றியை ஈட்டியிருக்கிறோம். வடக்கிலே வவுனியா மாவட்டம் தவிர்ந்த மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் பெரிதாக வெற்றி பெற்றிருக்கிறோம். நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மற்ற தமிழ் கட்சிகளோடும் பேசி எப்படியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கேற்ற விதமான முடிவுகளை எடுப்போம்.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு கிளிநொச்சியில் இன்று நடைபெற்றது.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய 3 சபைகளும், குறிப்பாக கரைச்சி பிரதேச சபை அறுதி பெரும்பான்மையுடனும், பூநகரி பிரதேச சபை பெரும்பான்மையுடனும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை பெரும்பான்மையுடன் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதிலே ஆட்சி அமைப்பதில் எங்களுக்கு எந்த இடையூறுகளும் இல்லை. தூய கரங்களோடு தூர நோக்க சிந்தனைகளோடும் அறத்தின் வழி நாங்கள் கௌரவமான ஒரு அரசியலை எங்கள் மக்களுக்கு வழங்குவதோடு அந்த அபிவிருத்தி பணிகளில் ஒரு முன்னேற்றத்தை காட்டுவதற்கும் எங்களுக்கு இந்த காலம் ஒரு பயன்பாடுடையதாக மாறும் என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த அரசு சமாதானம் பற்றிய சிந்தனைகளில் உடனடி கவனம் செலுத்தி தமிழ் மக்களுக்கான ஒரு தமிழ் மக்களுடைய தேசிய இனத்தின் அடிப்படையில் அரசியல் தீர்வை முன்வைக்க வேண்டிய நேரமும் சூழலும் வந்திருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம்.